பல்லடத்தில் கூட்டுக் குடிநீர் திட்ட குழாய் தயாரிக்க பயன்படும் இரும்பு தகடு உருளை ஏற்றிச் சென்ற லாரி பாரம் தாங்காமல் நடுரோட்டில் கவிழ்ந்து விபத்து. போக்குவரத்து நெரிசலால் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து மாற்றம். நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த சுபாஷ் என்பவர் கோவையில் இருந்து 35 டன் எடை அளவு கொண்ட கூட்டுக் குடிநீர் திட்ட குழாய் தயாரிக்கும் இரும்பு தகடு உருளைகளை ஏற்றிக்கொண்டு திருச்சி நோக்கி சென்று கொண்டிருந்தார். இன்று அதிகாலையில் பல்லடம் அண்ணா சிலை திருப்பத்தில் திடீரென லாரியின் பின்பக்க பாகங்கள் இரும்பு தகடு உருளையின் பாரம் தாங்காமல் சரிந்து விழுந்ததில் லாரி நடுரோட்டில் கவிழ்ந்தது. லாரியில் இருந்த இரும்பு தகடு உருளைகளில் ஒன்று நகராட்சி பள்ளி சுவற்றில் மோதியதால் சுவர் சேதம் அடைந்தது. மேலும் இந்த விபத்தால் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இரும்பு தகடு உருளைகள் அதிக அளவு எடை உள்ளதால் விபத்து நடந்த இடத்தில் சுமார் 2 மணி நேரமாக விபத்தில் சிக்கிய லாரியை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இந்த ரோடு ஓரம் சொல்லிட்டு அந்த கடைக்காரர் சொல்கிற மாதிரி அவங்க அந்த பக்கம்
ம். பிரியாணிக்காரர் எங்கே இருக்காரு?
ஏய், சும்மா பைக்கில் போட்டு சும்மா தேசிய முக்கால் மணி நேரம் ஆச்சு.